கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இதனாலும் தியானத்துக்காக தெரிந்து கொண்ட வேத பாடமானது வாசிக்க கேட்ட ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் அவ்வதிகாரம் முழுவதையும் நாம் வாசிக்கும்போது நம்முடைய வாழ்விலே எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை கடந்து வருகிறோம் என்றும் அந்த சந்தர்ப்பங்களை கர்த்தர் எவ்வாறு கவனித்து நமக்கு பதில் செய்கிறார் என்பதையும் இதிலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாவது வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், எழும்பி பிரகாசி. பல நேரம் நாம் பல காரியங்களை தேவனுக்காக செய்ய விரும்புகிறோம். என் தேவன் என்னை பிரகாசிக்க பண்ணியிருக்கிறார், நான் என் தேவனுக்காக நான் பிரகாசித்து கொண்டிருக்கிறேன் என்பதை ஒருவேளை நாம் நினைக்காமல் இருக்கிறோமா என்பதை நாம் சோதித்தறிந்து தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு கர்த்தர் இந்த மாலை ஆராதனை வேளை நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இது வேற எங்கே இருந்தும் அல்ல, நமக்கு சொந்தமாக ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட ஒளி வந்தது என்று சொல்லி நம்மை ஆண்டவர் சொல்கிறார், நீ இருளில் இருக்கிற ஜனம் அல்ல, நீ ஒளியை வீசுவதற்கு உன் மீது வந்த ஒளி என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஒளியினால் என்ன நடக்கிறது, இது என்ன பிரகாசமாக இருக்கிறதே என்று யோசிக்கும் போது யார் நம் மீது உதித்த அந்த ஒளியிலிருந்து வெளிப்படுகிறது என்று சொன்னால் கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு வெளிச்சம் இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் கவனிக்கும் போது அதில் என்னெல்லாம் இருக்கிறது என்பதை கவனிப்போம். அந்த மகிழ்ச்சியான தருணத்திலே நம்முடைய கர்த்தருடைய மகிமை அந்த ஒளியிலே உதித்தது என்று வேதம் சொல்லுகிறார். சற்று நாம் யோசித்து பார்ப்போம். என் மீது ஆண்டவருக்கு எவ்வளவு பாசம் என்பது நாம் அறிந்து பல ஆண்டுகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்து போய் இந்த ஆண்டிலும் கிறிஸ்து பிறப்பினுடைய பண்டிகைக்குள்ளாக நாம் இந்த மாதத்துக்குள்ளாக பிரவேசித்திருக்கிறோம். நான்காவது வசனத்திலே ஆண்டவராய் கர்த்தர் சொல்கிறார், சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று சொல்கிறார். உலகம் நெருக்குது, பலவிதமான போராட்டத்தை கொண்டு நம்மை சுற்றி பார்க்க முடியாதபடி உலகம் பல பயங்களை பலவிதமான கலக்கங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று சொல்லுகிறார். நான் ஏறெடுத்து பார்ப்பதனால் என்ன நடக்கும்? நான் எதிர்பார்த்தவர்களும் சரி, என் தேவன் என்னிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிற அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்துக்கு வருகிறார்கள் என்று சொல்றார். இந்த உலகம் பல நேரம் மறக்கடிப்பதற்கு அல்லது நம்மை பல காரியங்களிலே திசை திருப்பி கொண்டு போவதற்கு இந்த உலகத்தில் பல புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார். உனக்கு இந்த நாளிலும் நான் ஒரு காரியத்தை உனக்கு புதியதாய் கற்றுக் கொடுக்கிறேன். அது என்னவென்று சொன்னால், அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்துக்கு வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து உன்னிடத்தில் வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே உன்னால் வளர்க்கப்படுவார்கள் என்று சொல்கிறார். அப்ப பெரிய பாக்கியத்தை, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் சொல்கிறார். உன் குமாரனும் உன் குமாரத்திகளும் தூரத்திலிருந்து வந்து உன் பக்கத்திலே வளர்க்கப்படுகிறார்கள். அதற்கு நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் சொல்லுகிற எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு அனைவரும் நம்மை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்து பிறப்பின் பண்டிகைக்காக ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்கள், இயலாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள், கைவிடப்பட்டவர்களுக்கு உங்களால் இயன்ற ஏதேனும் ஆடைகளை கொடுத்து உதவி செய்யுங்கள் என்று சொல்லி அனைவர்கள் நம்மை கடந்து வருகிறார்கள். நம்ம பகுதிக்கு வந்து உதவிகளை கேட்கிறார்கள். நாமும் ஒவ்வொரு ஆண்டும் கர்த்தரோடு உடன்படிக்கை செய்து கொண்டபடி, ஆண்டவரோடு நாம் மனம் விட்டு பேசினபடி, நாம் வெளியே தெரியாமல் தேவனுக்கு தெரிந்த அநேக உதவிகளை செய்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் உன்னிடத்தில் கூடி வருவார்கள், அவர்கள் எல்லாரும் உன்னிடத்தில் கடந்து வருவார்கள் ஏகமாய். எப்படி இயேசுவினுடைய ஒளி நம் மீது வீசும்போது கர்த்தருடைய நம் மகிமை நம் மீது உதித்திருப்பதனாலே எல்லாரும் கடந்து வருகிறார்கள். எனக்கு ஒரு சமாதானம் வராதா? என் வாழ்க்கையிலே உண்டாக வேண்டிய விடுதலை இந்த நாளிலே எனக்கு வராதா? இந்த பிள்ளைங்களுடைய இல்லத்துக்கு கடந்து சென்றால் எனக்குள்ள ஒரு சமாதானம் உண்டாகாதா என்று சொல்லி ஏகமாய் கூடி வருகிறார்கள். கிறிஸ்துவ பிறப்பினுடைய பண்டிகையில ஒருத்தர் ரெண்டு பேரா போய் பார்க்கல, எல்லாரும் அந்த செய்தியை கேட்டபோது தீவிரித்து போய் அவர் எப்படி பிறந்திருக்கிறார், எங்கே பிறந்திருக்கிறார் என்று இயேசுனுடைய பிறப்பை கண்டார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இயேசு எவ்வளவு பெரிதான உயர்வான ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்திலே நம்மிடத்திலிருந்து இயேசுவை அவர்கள் அறிந்து கொள்ள இயேசுனுடைய ஆசீர்வாதம் எனக்கும் வேண்டும் என்று நம்மை கொண்டு இயேசுவோடு பேசுவதற்கு கடந்து வருகிறார்கள். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது ஐந்தாம் வசனத்துல, அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். இன்னும் நான் ஓடி வரலையா? இல்லை, நான் ஓடி வந்து கொண்டே தான் இருக்கிறேன். ஆனா என்ன சொல்லுது, உன் குமாரரும் உன் குமாரத்தையும் உன்னிடத்தில் தூரத்துல இருந்து வந்தாலும் உன் பக்கத்துல வளர்க்கப்படும் போது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொல்லுகிறார். அப்ப நிறைய அதிசயம் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். இந்த ஆண்டிலும் ஏகப்பட்ட ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. அதில் அதிசயத்தினாலே நம்முடைய இருதயம் பூரிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பூரிப்பினாலே என்ன நடக்கும்? அவர் சொல்லுகிறார், கடற்கரையிலே திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும். அப்போ வெட்டாமலியா இருக்கு, அலை அடிச்சிட்டு இருக்கு, அங்க ஏதோ ஒருத்தர் நிற்கும் போதே வழி தெரியாதவர்கள் அல்ல ஏதோ ஒரு உதவி கேட்க வருகிறது போல கடற்கரையிலே திரளான கூட்டம் உன் வசமாய் திரும்பி அவர்களை உன்னிடத்துக்கு வருவார்கள். அவர்கள் யார்? ஜாதிகளின் பலத்த சேனை என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ எல்லாரும் நம்ம இடத்துல வந்துட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்? கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையில இந்த வருஷமும் ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்தணும்.
சுதந்திரித்துக் கொள்ளணும். இயேசுவை புதியதாய் அறிந்து கொள்ள விரும்புகிறவர்களும் நம்மை நோக்கி கடந்து வருகிறாள். அப்போ நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நாம் நம்முடைய இயேசுவால் பெற்றிருக்கிறோம். கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்ததனால் நமக்கு உண்டாயிருக்கிற மகிழ்ச்சியை பாருங்கள், நம்ம மீது இருக்கிற கனத்தை பாருங்கள், நம்ம எவ்வளவாய் மகிமைப்படுத்தி இருக்கிறார். வார்த்தையினால் மாத்திரமல்ல, செய்கைகளினாலே நம்முடைய வாழ்க்கையை எப்போதும் நிறைவாக்குகின்ற தேவனாக இருக்கின்றார். இப்போ ஒரு காரியம் நடக்குது. நான் ஏன் கடற்கரைக்கு போகணும்? ஆண்டவர் சொல்லுகிறார், தீவுகள் எனக்கு காத்திருக்கும், தீவுகள் எனக்கு காத்திருக்கும். நம்ம இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறோம், பக்கத்தில் நிறைய தீவு இருக்கு. அதெல்லாம் முழுமையாக இந்த தீவை பார்க்க முடியுமா என்று தெரியாது. ஆனால் இது ஒரு முயல் தீவு, இது ஒரு அந்தமான் நிக்கோபார் தீவு என்று சொல்லுகிறது போல ஒரு சில காரியங்களை தூரத்திலிருந்து பார்க்க முடிகிறது. நாம நம்முடைய மனதில் நினைத்துக் கொள்கிறோம், இந்த கடலுக்கு நடுவில் இப்படி ஒரு தீவு இருக்கா, இங்க மனுஷன் வாழ முடியுமா, இங்க என்னெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறத நாம் யோசித்து மகிழ்கிறோம், அதை எதிர்நோக்குகிறோம். ஆண்டவர் சொல்றார், தீவுகள் எனக்காக காத்திருக்கும். எதற்காக? அவர் உன்னை மகிமைப்படுத்தினார். அவர் உன்னை மகிமைப்படுத்தினார். யாரை? இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிற, கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து தனக்குள்ளாக, எனக்குள்ளாக, என் குடும்பத்துக்குள்ளாக, என் கூட்டத்துக்குள்ளாக, என் திருச்சபைக்குள்ளாக, என் தேசத்துக்குள்ளாக தேவன் இருக்கிறார் என்று நினைக்கிறவர்கள் சொல்லுகிறது, அவர் உன்னை மகிமைப்படுத்தினார். அப்போ தீவுகள் காத்திருக்கிறது எதற்கு? கர்த்தர் படைத்தது, அவர் ஏதாவது என்னை பார்த்து சொல்ல மாட்டாரா என்று தீவுகள் அப்படி வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிறது. நாமும் அதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த தீவுகள் மட்டும் போதாது, தீவை சுத்தி பார்க்கணும்னா என்ன வேணும்னா கப்பல் வேணும். இப்ப வேதம் அதே ஒன்பதாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்கிறது, தர்சீசின் கப்பல்களும் ஏற்கனவே எனக்கு காத்திருக்கும். நான் கடந்து போகிறதுக்கு முன்பே நாம் பயணம் செய்வதற்கு ஒரு கப்பலை காத்திரு எனக்காக வைத்திருக்கிறார். அந்த கப்பல் தர்சீசில எனக்காக காத்திருக்கும். அப்போ ஆண்டவர் அழைத்து கொண்டு போவாரானால் நாமும் அவர் நமக்காக அவருக்கு ஆயத்தப்படுகிற எல்லாவற்றையும் நம்மை ஏற்றி கொண்டு நம்மை மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்வை நடத்துவார். நம்ம சாதாரண பிள்ளைகள் அல்ல, நாம் இயேசுவின் பிள்ளைகள். அவருக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டது எல்லாம் நமக்குண்டு, நம்முடைய குடும்பத்துக்கு உண்டு, நம்முடைய திருச்சபைக்கு உண்டு, இந்த தேசத்தினுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் உண்டு என்பதை ஆண்டவர் சொல்றாரு. நான் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன், நீ இதெல்லாம் கொண்டு போய் எல்லாருக்கும் சொல்லணும், இந்த நற்செய்தியை அறிவிக்க வேண்டும், இந்த மனமகிழ்ச்சியை நீ அறிவிக்க வேண்டும், இந்த அதிசயத்தை கொண்டு போய் அநேக ஜனங்க அநேக ஜனங்களிடத்தில் நீ சேர்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்றார். இப்போ சொல்லி முடிச்சுட்டு அவர் பதினோராம் வசனம் வருகிறது, ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கு உன் வாசல்களின் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் காத்திருக்கும், திறந்திருக்கும். ஏன் ஐயா நான் இதெல்லாம் அறிவிச்சேன், என்னை ஒதுக்கிட்டாங்க, நான் நிறைய பேரை கர்த்தருடைய வார்த்தையினால அன்பால தானே நான் பேசி உங்க வாழ்வில உயர்வுன்னு சொன்னேன். ஆனா என்ன ரொம்ப வார்த்தையினால ரொம்ப கடினப்படுத்திட்டாங்களே. சரி, நான் அன்பு தானே கூர்ந்தேன், எதுவுமே சொல்லாம மௌனமாய் நான் அன்பு தானே கூர்ந்தேன். என்னுடைய தனி ஜெபத்திலே, என் குடும்ப ஜெபத்திலே, என் திருச்சபையுடைய ஜெபத்திலே நான் எல்லாருக்காக ஜெபித்தனேன். ஆனா அவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்களே. வேதம் சொல்லுகிறது இரவும் பகலும் திறந்திருக்கும். எதற்காக? அந்த முதலாவது காரியம் சொல்லுகிறது, உன்னிடத்துக்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவருடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல் இரவும் பகலும் பூட்டப்படாமல் திறந்திருக்கும். நான் திறந்து வைக்கிறேனோ இல்லையோ, நம்ம திறந்து வைக்கிறோமோ இல்லையோ, கர்த்தர் திறந்து வைப்பார் என்பதை கர்த்தரே சொல்றாரு. நான் திறந்து வைப்பேன். ராஜாக்கள் உன்னிடத்தில் வருவார்கள். ராஜாக்கள் வரும்போது என்ன நடக்கும்? அங்கே பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்துக்கு வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள். நகரம் சீயோன். இன்னைக்கு நிறைய மனமாற்றத்தை தேவன் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். நான் மனசு நொந்து ரொம்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு ஒரு மனுஷரிடத்தில் சொல்றேன் அப்படின்னா வேதனை இன்னும் அதிகமாகும். அது நம்மளுடைய வாழ்க்கையில இயல்பான ஒன்று. ஆனால் நான் என் தகப்பன், என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனாகிய இயேசுவினிடத்துல என்னுடைய கஷ்டத்தை குறித்து நான் பேசுகிறேன். என்ன நடக்கு, நான் யாரை குறித்து நான் தவறோ இல்லையோ, நான் செய்தனோ செய்யலையோ, நான் என் தகப்பனிடத்துல மனம் கசந்து நான் அழும்போது அவர் சொல்றாரு, உன்னை ஒடுக்கினவர்களா இருக்கலாம், உன்னை வேண்டாம் என்று புறம்பாக்கினவர்களா இருக்கலாம், அவர்கள் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் வந்து பணிந்து உன் காலடியிலே நின்று அவர்கள் உன்னை பார்த்து சொல்லுவாங்க, இந்த நகரம் கர்த்தருடைய நகரம், இந்த சீயோன் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்று உன்னை சொல்லுவாங்க என்று ஆண்டவர் சொல்றார். இதை விட ஒரு ஆசீர்வாதம் இந்த உலகத்தில் எங்கேயாவது உண்டா அப்படி யோசித்து பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு வார்த்தை, இந்த மாதிரியான ஒரு கணம், இந்த மாதிரியான ஒரு மகிமை இந்த பூமியில எங்காவது எந்த ஸ்தானத்திலாவது எவ்வளவு உயரத்துக்குனாலும் போவோம், எதை இழந்தாலும் இப்படி ஒரு கணம் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்குமா? கிடைக்காது. ஏன் கிடைக்காது? கர்த்தர் கொடுத்தால்தான் நம்ம எல்லாவற்றையும் சுதந்திரிக்க முடியும். கர்த்தர் நினைத்தால்தான் நாம் வாழ முடியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, எதை குறித்து பல வருடமா எதை குறித்து பல காரியங்களை சிந்தித்து சிந்தித்து நீ மகிழ்ச்சியா இல்லாம மகிழ்ச்சியெல்லாம் இழந்து போகத்தக்கதா என்னை விட்டு விலகி நிற்கிறாயா? அல்ல நான் உனக்கு உனக்கு அனுப்புற வார்த்தையை நீ உனக்குள்ள ஏற்றுக்கொள்ளாமல் நிற்கிற, நீ அப்படியே மனம் கடிந்து நிற்கிற, மனம் முறிந்து நிற்கிற, உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி நிற்கிறாயா? இப்ப நான் சொல்றேன், நீ எதை குறித்து என்னிடத்தில் நீ முறையிட்டாயோ அந்த காரியம் உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னை பார்த்து சொல்லுவாங்க, இது கர்த்தருடைய நகரம், இது இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்று சொல்வார்கள் என்று சொல்ற. அப்ப நம்ம சத்தம் கேட்கும்.
நம்ம காது கேட்கும். அந்த வார்த்தை சொல்லும் போது நம்ம காது கேட்கும். அதனால வீணாய் நாம் அழுது கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு தடவை ஆண்டவர்கிட்ட அழுதுட்டோம், ஒரு தடவை ஆண்டவரிடத்துல என் பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு அப்படின்னா திரும்ப திரும்ப நான் முடிந்து போன கதையே நான் நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. அதையே குறித்து நான் சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆண்டவர் பதில் சொல்றாரு, கவலைப்படாத, நீ ஏன்ட்ட சொல்லிட்டல, நான் உனக்கு முடிவு பண்ணி தாரேன். என்ன முடிவு? யாரும் நிர்மூலமாகிறதல்ல, நீ எனக்குள்ளே ஒப்புரவாகிற ஐக்கியத்தை என் பிறப்பின் பண்டிகையாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில உனக்கு தாரேன்னு சொல்றார். இல்லைங்க, நான் மன்னிச்சுட்டேன், ஆனா என்னை வெளியே பேசுகிற வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப கடினமா இருக்கு, நான் கேட்கிற செய்தியெல்லாம் எனக்கு கடினமா இருக்கு, நான் தேவ அன்போடு போகிறேன், சுமந்து கொண்டு போகிறேன், ஆனா நான் எதிர்கொள்ளுகிறவர்கள் என்னிடத்தில் அப்படி நடந்து கொள்ளவில்லையே. கலங்காதீங்க, கலங்காதீங்க. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உலகம் உன்னை வெறுக்கும், மனுஷன் மனுஷனை வெறுப்பான், ஆனா கடவுள் நான் உன்னை எப்பவும் நினைச்சிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அப்ப ஆண்டவர் சரி பண்ணுவார். அவர் மீது பொறுப்பு போடுவோம், அவர் மீது நம்முடைய எல்லா பாரத்தையும் இறக்கி வைப்போம். அதனால வேதம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இப்ப என்ன நடக்கும்? ஆண்டவர் என்ன ஒரு நீப்பாய்ச்சலான தோட்டத்துக்கு கூட்டு போவார். அந்த நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் அந்த நேரத்துக்கு மட்டுமே ஆண்டவர் உண்டு பண்ணியது கிடையாது. அந்த நேரத்தை மட்டுமே என் பிள்ளைய இப்படியே நான் தண்ணிக்குள்ள கொண்டு போனா என் பிள்ளை அப்படி சந்தோஷமாயிரும். அங்கே நான் ஒரு ஒரு ஐம்பதோ ஒரு நூறு மீனோ வைத்து அங்கே நல்ல பறவைகளை வைத்து நல்ல வாத்து வைத்து நான் காண்பித்தேன், என் பிள்ளை அப்படியே சந்தோஷமாயிரும். இல்லை, அது நித்தியமாய் வைத்திருக்கிறார், எல்லாருக்காக வைத்திருக்கிறார். அது சொல்லுகிறது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். என் தேவன் எப்பவுமே என்னை கூட்டு போயிட்டே இருப்பார். ஒரு தடவை மட்டும்தான் கூட்டு போவாருன்னு இல்லை, கூட்டு போயிட்டு நேரமாயிட்டு வாமா வீட்டுக்கு போவோம், அடுத்த தடவை வருவோம் அப்படின்னு பிள்ளை சொல்றது போல என் தேவன் சொல்லவே மாட்டார். நம்ம தேவன் சொல்லவே மாட்டார். எத்தனை நம்ம சொல்லியிருக்கிறோம், என்ன அப்படிலாம் என் தேவன் நடத்தலையே, என்ன அழகா நடத்திட்டு இருக்கிறார். ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே இக்கட்டு நேரத்தில் இந்த வார்த்தைகள் நம்மளிடத்தில் வருவதில்லை? நான் என் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்திருக்கேன், ஆண்டவரே நான் இதை விட்டு விலக போறது கிடையாது, நீர் என்ன கூட்டு வந்தீர்களா, இனிமே நான் இதை அறிக்கை பண்ணிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு ஏன் நாம் மீண்டும் கஷ்டத்தின் நேரத்துல நான் சொன்னேனே என் தேவனிடத்துல, அவரோடு நான் பேசினேனே, அவர் பக்கத்துல உட்கார்ந்தனா அவரை முகமுகமாய் தரிசித்து பரிசுத்த வேதாகமத்தில் கண்ட வாக்குத்தத்தங்களை சொல்லி பேசினேனே, ஏன் மறந்துட்டேன்? சற்று யோசித்து பார்ப்போம். நான் என் தேவனிடத்தை திரும்ப திரும்ப விரும்புறேன், நான் முன்ன பார்த்து போறேன், எனக்கு கஷ்டம் வேண்டாம், நான் திரும்புறேன். திரும்பி என் தேவனிடத்துல நிறைய என் பக்கத்துல இருக்குன்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு பொறுத்துக்கிறோம். நான் உலகத்தை கண்டு கொஞ்சம் துவண்டுட்டேன், சோர்ந்து போயிட்டேன், இப்போ நான் உமரை பிடிச்சிக்கிறேன், உமரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவானா உலகம் சொல்லுவோம், இவன் என்ன சிரிச்சிட்டு இருக்கிறான், இது என்னப்பா கூட்டம், நம்ம அவ்வளோ கஷ்டப்படுத்தணும், இது என்ன சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தேவன் என் வலது பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். நான் சாய்ந்தாலும் அவர் என்னை தாங்கி பிடிப்பார், நான் அழுதாலும் எனக்காக கண்ணீர் வடிப்பார், என்னை துடைத்து விடுவார். காரணம் என்ன தெரியுமா? அவர் எனக்காக பிறந்தவர்.
நமக்காக பிறந்தவர். நான் அனுபவிக்காமல் நான் உலகத்துக்கு வெறுமனையா என்னுடைய முனிநாக்கினாலே இயேசுவை அறிவிக்க முடியாது. கிறிஸ்து பிறப்பினுடைய பண்டிகையை நான் யாருக்கும் கொடுக்க முடியாது, உண்மையா என்னால கொடுக்க முடியாது. ஏன்? நானே கஷ்டத்துல இருக்கேன். ஏன் இந்த வார்த்தை வருது? நான் இன்னைக்கு இந்த கஷ்டத்தை இறக்கி வைக்க விரும்புறேன். எனக்கு இந்த பாடெல்லாம் வேண்டாம். நான் எப்பவும் போல இயேசுவை போல விரும்புறேன். அவர் பாடுபட்டார், கஷ்டப்பட்டார், கூட இருந்தவங்க எல்லா துன்பத்தை கொண்டு வந்தாங்க. அவர் அற்புதத்தை பண்ணி கொண்டிருக்கும் போது இடையில புகுந்து அவரை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனா அவர் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கல. யார் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள் எல்லாரும் மகிழ்ச்சிப்படுத்தினார். அவர் இருந்த இடத்துல கண்ணீரெல்லாம் சந்தோஷமாய் மாறினது. அங்கே குற்றம் கண்டுபிடிக்க வந்தவர்கள் குற்றம் கண்டுபிடிக்கவே நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா இயேசு பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டே போனார். நீங்களும் நானும் அதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நான் நல்லதை பண்றேன், ஏன் எனக்கு துன்பம்? கவலைப்படாதீங்க. நான் என் மாம்சத்தினால் செய்வேன் ஆனால் என் துன்பம் எனக்கு, ஆனால் என் தேவனுக்காக நான் செய்வேன் ஆனால் என் தேவனுக்குரியது. எனக்கு அதை வச்சு கவலையே கிடையாது. நான் நல்லா தூங்கி எந்திக்கனா, ஆகாரத்தை நல்லா நான் நினைச்சதை சாப்பிட்றேனா, நல்ல சுகமா வாழ்றேனா, நான் நினைச்சபடி எல்லாருக்கும் உதவி பண்றேனா, நான் யாரையாவது நினைத்து நினைத்து மகிழ்ந்து என் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறேனா, பலவீனப்பட்டவர்களை நினைத்து அல்லது செய்தியை கேட்டு அவர்களுக்காய் ஜெபித்த போது அவர்களை நான் காண்கிறேனா, அதுதான் என் தேவன் என் ஜெபத்தை கேட்பது. அதனாலதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உன் காலடியிலே பணிந்து கொள்வார். பதினைந்துல சொல்லி முடிக்கிறாரு, நீ நெகிழப்பட்டது. ஒரு கவர் இருக்கு, இப்போ அதை வந்து நீக்கி இருக்கிறாங்க, யாருமே பயன்படுத்தக்கூடாது. நம்ம என்ன சொல்லுவோம்? Carry cover. அது நெகிழப்பட்டது, அமைக்காச்சுன்னா அப்படியே சுருங்கிரும். அப்புறம் விரிச்சு பார்ப்போம், விரிச்சாலும் அது அப்படியே கசங்கி போய் தான் இருக்கும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சொல்லலாம், நான் ஒடுக்கிட்டேன், நெருக்கிட்டேன், இனிமே எந்திக்க வாய்ப்பே கிடையாது, நான் தான் ராஜா அப்படின்னு உலகம் நம் மீது எழுந்து உட்கார்ந்து செய்கிறது என்று நான் சொன்னாதான் உலகம் என் மேல உட்கார்ந்து என்னை நெருக்குது. ஆனா அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தேவன் சொல்றாரு, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். இதனாலதான் சொன்னேன், உலகம் என்ன பார்க்காது, என் தேவன் என்ன பார்த்துட்டே இருக்கிறார். எனக்கு என்ன நடக்குங்கிறத அவர் பார்த்துட்டே இருக்கிறார். பார்த்துட்டு அவர் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கல, சொல்றாரு, இப்ப நீ நீ நெகிழப்பட்டதுமாய் இருக்கிற, நீ கைவிடப்பட்டதுமாய் இருக்கிற, ஒருவரும் நடவாததுமாய் நீ இருக்கிறாய். இப்ப என்ன சொல்றாரு? ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். அப்போ நான் அடிக்கப்படுறேன் அப்படின்னா, என் தேவனுக்காக நான் அடிக்கப்படுகிறேன் என்பதை நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னா, என் தேவனுக்காக நான் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் பாடு அனுபவிக்க நான் ரெடி என்று முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, தேவன் சொல்லுகிறார், உன்னை நித்திய மாட்சி, தலைமுறை தலைமுறை தூரம் நான் உன்னை மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசியாக நாம் பார்ப்போம். இப்ப என்ன சொல்றாரு? ஒரு சிலர் உன்னை பார்த்து, சார் என்ன ஒரு தங்கம் போல மனசு, ச்சே, பிளாட்டினம் போல மனசு சொல்லலாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் வெண்கலத்துக்கு பதிலாக உன்னை நான் பொன்னா மாத்த போறேன், இரும்புக்கு பதிலாக உன்னை வெள்ளியா மாத்த போறேன், மரங்களுக்கு பதிலாக உன்னை வெண்கலமாய் மாத்த போறேன். அது மட்டுமல்ல, கல்லை கொண்டு எறிதாங்களோ கல்லுக்கு பதிலாக உன்னை வெண்கலமாக, சுற்றிலும் கற்களுக்கு பதிலாக இரும்பையும் உன்னை மாற்றி, உன் கண்காணிகள் உன்னை கவனிச்சுட்டே இருக்கிறாங்க, உனக்காய் ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க, நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டே இருக்கிறாங்க, உனக்காய் தொடர்ந்து உனக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எங்க? உலகத்தில் இல்லை, உலகத்திலிருந்து என் தேவனுக்குள் நான் எல்லாவற்றிலும் சக சமமாய் வாழ எனக்கு கண்காணியாய் இருக்கிறவர்கள். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கண்காணிய சமாதானம், உன் க கண்காணிக்கு தண்டைக்காரரை நீதி உள்ளவரும் ஆக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இது போதுமா? இதை விட வேற என்ன நம்ம வாழ்க்கை வேணும்னு உலகம் சொல்லுது, உன்னை நான் எவ்வளோ தூரத்துக்குனாலும் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு. ஆனால் நினச்ச நேரம்லாம் தூக்க முடியாது. ஆனால் கர்த்தர் காலம் முழுவதும் நம்மளை தூக்குவார். ஏன்னா நம்ம அவர் பிள்ளை, நமக்காக அவர் ரத்தம் சிந்தினவர், நமக்காக இப்போ உயிரோடு இருக்கிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுவதற்கு நமக்கான முழு சுதந்திரத்தையும் தந்திருக்கிறார். அப்பா பிறந்த நாளை கொண்டாட பிள்ளைகள் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அப்பா பிறந்த நாளை கொண்டாடி பக்கத்து வீட்டில் இருக்க எல்லாரையும் கூட்டு வாங்க, ஏசப்பா உங்களுக்காக பிறந்தாரு, அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்வார், நீங்க கேளுங்க உங்களுக்கு தருவார் என்று சொல்லுகிற ஒரு நற்செய்தி அறிவிக்கின்ற ஒரு பணிவிடையை ஊழியத்தை செய்ய நம்ம எல்லாரும் கர்த்தர் நிறுத்தி இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்லி பத்தொன்பதுல முடிக்கும் போது கடைசியாக சொல்லுகிறாரு, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனை உனக்கு மகிமையுமாயிருப்பார். இருபதுல கடைசி சொல்லுகிறார், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஒருவேளை துக்கம் இருக்கா, ஆண்டுடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம், போதும், இதுக்கு மேல சுமக்க வேண்டாம். ரொம்ப மன உருகி கேட்கிறாரு, போதும் உன் துக்க நாட்களை விட்டுரு, ஏன்ட்ட தந்துட்டு போயிரு. ஏன் வீட்டில் வச்சு கேட்டிருக்கலாம், பயணம் பண்ணும்போது கேட்டிருக்கலாம், ஏன் அவருடைய திருசமூகத்தில் கொண்டு வந்து கேட்கிறார் என்றால், இங்கதான் அவரவர் தனித்தனியாக அவருடைய சமூகத்திலே மகாபலிபீடத்தை நோக்கி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரிடத்தில் நம்முடைய பாரங்களை இறக்குவோம் என்பதற்காக இதில் மனம் விட்டு கேட்கிறாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போம், நானே உனக்கு நித்திய வெளிச்சம், நானே உனக்கு நித்திய மகிமை, நான் உன் தகப்பன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். ஒப்பு கொடுப்போம். இவ்வளவு தியானித்து இருக்கிறோம். ஒரு அதிகாரத்துல எவ்வளவு கஷ்டம், நம்ம கஷ்டத்தெல்லாம் புரட்டி போட முடியும் அப்படின்னா புயல் வர வேண்டியதில்லை, இயேசு வந்தா போதும், எல்லாம் சரியாயிரும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தின் சார்ந்தவர்களையும் நாம் அவரை அறிவிக்க போகிற ஜனங்களுக்கும் கர்த்தர் நித்திய வெளிச்சமாயிருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.